வணக்கம்.
வணக்கம். பெண் போலீசாரை தரக்குறைவாகவும் அவதூறாகவும் பேசியதாக savukku shankar யூடியூபர் savukku சங்கரை covai போலீசார் கைது செய்து இப்ப சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. நேற்று அவர் மீது குண்டர் சட்டத்திலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே savukku shankar அரசியல் பிரமுகர்களையும் அதிகாரிகளையும் ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அவருடைய வீட்லையும் ஆபீஸ், அதாவது மதுரையில் மதுரவாயில இருக்க அவருடைய வீட்லையும் அண்ணா நகர்ல இருக்க அவருடைய அலுவலகத்துக்கும் போலீஸ் வந்து திடீர் சோதனை நடத்தி சில ஆவணங்களையும் சில பொருட்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க, கைது கைப்பற்றினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப்பு, ஒரு ஹார்ட் டிஸ்க்கு, சில பென்டிரைவ்லாம் கிடைச்சிருக்கு. ஒரு பல பல விஷயமாவே ஒரு பல மாதங்களாகவே அதாவது savukku shankar பேசிக்கிட்டு இருக்கிற சில விஷயங்களை யார் சொல்றது, அதாவது அதில் பாதி பொய் பாதி உண்மை அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட யார் அவருக்கு சொன்னது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துகிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஃபோன் டேப் பண்ணுறது இருக்கும், இல்லை யார் யார் மூலியமாக பேசுகிறாரு, அவர் ஃபோனை யார் கான்டாக்ட் பண்ணுறாங்கிறதெல்லாம் ஈஸியாக இப்போ இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, நிறையா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் savukku shankar வச்சுருந்த ரெண்டு செல்ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் லேட்டஸ்ட் ஃபோன்ஸ், அதில் ஃபேஸ் டைம்ங்கிற ஒரு ஆப் மூலியமாக ஒரு அவர் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க வீட்டில் கிடந்த சில லேப்டாப் பொருட்கள்லாம் கிடச்சது இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ savukku சங்கர்கிட்ட ரெகுலராக கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக பேசிக்கிட்டு இருந்த பிரமுகர்கள், அதிகாரிகள், குறிப்பாக அரசியல் பிரமுகர்களுடைய நம்பர்லாம் இப்போ கிடச்சிருக்குது போலீஸ். இதில் குறிப்பாக என்னென்னா அதிமுக பேசியிருக்காங்க, அதிகாரிகள் பேசியிருக்காங்க, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ திமுக பிரமுகர்கள் கூட savukku சங்கரோட பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்கு.
திமுக காரங்களே பேசியிருக்காங்க.
ஆமா, திமுக காரங்களே இத்தனைக்கும் அரசு விமர்சனம் கடுமையாக விமர்சனம் பண்றாரு முதல்வர்.
சி சிஎம் குடும்பத்தை வந்து தரம் தாழ்ந்து பேசுறாங்க.
ஆமா, முதல்வரை முதல்வரை முதல்வர் பையன் ஒரு அவரையும் அமைச்சர் உதயநிதியும் இப்படி அவர் மருமகன் சபரீசன் எல்லாத்தையுமே கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இப்படி பேசிட்டு இருக்கிறவர் கூட டெய்லி தொடர்புல இருந்திருக்கிறாங்க சில திமுக விஐபிகள். இதுதான் இன்னைக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கு. இந்த லிஸ்ட் வந்து இப்போ முதல்வருக்கு போயிருக்கு. அதான் savukku shankar தொடர்புல இருந்த திமுக பிரமுகர்கள் யார் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலா இருக்கு.
திமுக பிரமுகர்கள் இப்போ
இது சம்பந்தமா பேசிக்கிட்டு இருக்காரு முதல்வர். வந்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
savukku shankar வந்து அவங்க அப்பா வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரர், தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமத்துக்காரர். அம்மா வந்து திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கத்துல.
ஆமா, லால்குடி.
கமலா. அப்பா பேரு ஆச்சிமுத்து.
ஓ, ஆட்சி
ஆமா, அவர் வந்து லஞ்ச ஒழிப்பு துறையில உதவியாளராக இருந்தார்.
ஓ,
ஆமா, அப்போ வந்து இவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒண்ணு சங்கர், இன்னொன்னு அவங்க தங்கச்சி. இவங்க இவர் இப்ப எட்டு ஒன்பதாயிரம் என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க, தவறிட்டார்.
தவறிட்டார். ஓ,
அப்போ சென்னையில இருக்காங்க. அவங்க சென்னையில இருக்கிறாங்கன்னொடனே அந்த பத்தாம் கிளாஸ் ஆனால் தான் கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு வேலை கொடுக்க முடியும்.
ஆமா, வேலை கிடைக்கும்.
அது வரைக்கும் பொறுத்து இருந்து இவருக்கு அப்பாவோட வேலையை கவர்மெண்ட் கருணை அடிப்படையில் கொடுத்தது.
ஓ ஓ,
அதே லஞ்ச ஒழிப்பு துறையில உதவியாளராக பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டு வந்து சேர்ந்தார். அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து டிஜிபியா உபாத்தியாயின்னு இருந்தார்.
ஆமா ஆமா,
ஆமா, அவரும் டிஜிபி அப்போ இருந்த தலைமை செயலாளரும் போன்ல பேசிக்கிறாங்க.
திருப்பாத்தி சார்.
ஆமா, அந்த உரையாடலை இவர் என்ன பண்ணிட்டாரு, டேப் பண்ணி ஒரு ஆங்கில பத்திரிகை கொடுத்துட்டார்.
அதுல என்ன நடந்ததுன்னா பார்த்தீங்கன்னா, அவர் என்ன, அதாவது டிஜிபி என்ன பண்றாரு, ஃபோனை வச்சுட்டு போறாரோ இல்லை ஃபோனை ரிப்பேருக்கு கொடுக்குறாரு, இவர்கிட்ட கொடுக்குறாரோ இல்லை இவருக்கு நண்பருக்கு கொடுத்தாரோ தெரியல.
இவர்கிட்ட தெரியல.
அதுல ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டர் வச்சிருந்திருக்காரு உபாத்தியாயர். டிஜிபி இருக்காரு, அவர் என்ன பண்றாரு, ஆட்டோமேட்டிக்கா யார் பேசுறாலும் உடனே திருப்பி திருப்பி சில விஷயங்கள் கேட்க முடியாது. இப்போ நீங்க வந்து ஆஹ் என்ன காரணமா ஒரு முக்கியமான தகவல் சொல்லுவார் ஒரு அதிகாரி சொன்னாருன்னு வச்சுக்கோங்க.
ரெக்கார்ட் ஆகிருக்கும்.
சொல்றப்போ இவங்களுக்கு பிடிச்சிருக்க முடியாது, நோட் பண்ண முடியாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா ரெக்கார்டாக வச்சுக்குவாங்க ஆட்டோமேட்டிக்கா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை கேட்டுக்குவாங்க. ஸோ இப்படி என்ன பண்ணிக்கிறாரு, ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டிங் வச்சிருந்துருக்கிறாரு உபாத்தியாயர். ஸோ அதனால என்ன ஆயிருக்கு, அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட டிஜிபி, அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா C S, chief secretary, home செக்ரட்டரின்னு எல்லாம் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு உபாத்தியாயரோட ஃபோனில் ரெக்கார்டிங்காக இருக்குது.
chief secretary ரெக்கார்ட் ஆகுது இருக்கு.
அதை வந்து அகஸ்மாத்தா என்ன பண்ணாரு, ரிப்பேருக்கு கொடுக்குறாரு. இதுதான் அது வந்து அவருடைய வாழ்க்கையில, சவுக்குடைய வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங்கா அதில் உள்ள இந்த ரெக்கார்டிங்லாம் அப்படியே எடுத்துட்டார்.
எடுத்துட்டார்.
ஆமாம், அதுதான் இப்போ நீங்கள் சொல்ல வர்றது.
அதை எடுத்ததுல தான் அப்போ வந்து இது இந்த தகவல் எப்படி உரையாடுச்சு, ஒரு தலைமை செயலாளரும் ஒரு டிஜிபியும் உரையாடுறது பத்திரிகைக்கு எப்படி போச்சு? அப்ப இந்த போன்ல தான் இந்த தகவல் இருந்தது, இந்த போனை இப்ப கையாண்டது இவரு savukku.
பெரிய ஷாக்கா இருக்கும்.
அப்போ சவுக்கிட்ட விசாரிக்கும் போது ஆள் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாரு. உடனே அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்
சஸ்பெண்ட் பண்ணி இன்னும் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் அவர் சஸ்பெண்ட்லேயே இருந்து, ஆமா, அரெஸ்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆமாம், அரெஸ்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
அப்புறம் இந்த சஸ்பெண்ட் பண்ணா கூட கவர்மெண்ட்ல பாதி சம்பளம் வரும். அந்த கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிக்கிட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிரான அறிக்கைகளை கொடுப்பார்.
ஆமாம் ஆமாம்,
இந்த பா அதாவது இவர் லஞ்சம் இவ்வளவு வாங்கினா இருப்பாரு, பொய்ய பொய்ய இல்லாத பொய்யெல்லாம் சொல்லுவார். இப்பதான் இவர் தான் இதை பார்த்து டேர்ன் ஓவர் பண்ணி கொடுத்துட்டு வந்த ஒரு மாதிரி சொல்லுவார். அதுக்கு ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருப்பாங்க, அப்படியா அப்படிம்பாங்க. இப்படியே ஒரு ஜோக் பண்ணி ஒரு இந்த உலகத்தையே நம்ப வச்சுட்டார். அதான் விஷயம் என்னன்னா, இவர் அடிக்கிற அடியை பார்த்தோம்னா இந்த அரசியல் கட்சிகள் எல்லாருமே தப்பு பண்றவங்க எல்லாரும் போய் சரணடைஞ்சிடறாங்க, எல்லாரும் சரணடைஞ்சிட்டாங்க.
ஆ அந்த பயம் வந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் இவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய லாக்காவில் உள்ள அதிகாரிகளை பிடிச்சாரு. தன்னுடைய லாக்காவில் உள்ள அதிகாரிகளை பிடிச்சாரு. அப்புறம் என்ன பண்ணாருன்னா ஜாதிங்கிற போர்வைக்குள்ள போய் பூந்தார். பூந்து அந்த ஆதரவு கொஞ்சம் திரட்டினார்.
கரெக்ட்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் ஜெயலலிதா அம்மையார் மறைஞ்ச பிறகு இவர் ஆட்டம் ரொம்ப ஆகிப்போச்சு. எல்லா அதாவது அதிமுகவை இவர் சொன்னபடிதான் கேட்குது. இவர் தான் அதிமுகவை இயக்குறது மாதிரி கூட
இப்ப நீங்க எடப்பாடிக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் மகன் மிதுன் இருக்கார்ல, மிதுன் savukku shankar மிக ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்போட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் அதாவது பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் இவருக்கு தொடர்புல தான் இருக்காங்க.
ஆமா ஆமா
அந்த அளவு இப்ப தொடர்புல இருந்தா இவருக்கு என்ன பண்ணணும், ஏதோ ஒண்ணு பண்ணி தானே ஆகணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அதனால இவர் ரொம்ப செழிச்சு வளர்ந்துட்டாரு.
நீங்க சொன்ன ஒரு வார்த்தை, செய்யற தவறுகளை சொல்லிடாத, என்னை பத்தி எதுவும் பேசிடாத அப்படிங்கிற ஒரு
ஆஹ் பேசுறாரா? அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இவன் அதை பண்றான் அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கவனிப்பு, ஒரு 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 ரேட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
கரெக்ட். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்வீட், எல்லாத்துக்கும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் உண்டு. ஆமா,
இந்த ஸ்வீட் பாக்ஸை வாங்கி தான் இவர் இன்னைக்கு ஒவ்வொரு இருக்கிறாரு.
பெரிய லெவலில் வளர்ந்துட்டாரு.
பெரிய லெவல்ல வளர்ந்துட்டாரு. அதாவது அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, பிஎம்டபிள்யூ கார் கூட வச்சிருக்காராம். அந்த அளவு மூணு கார் வச்சிருக்காராம். அதுல ஒண்ணு பிஎம்டபிள்யூ கார். சாதாரண பிஎம்டபிள்யூ கார்னா ஒரு எழுபது லட்சம் வரைக்கும் போகும். அந்த அளவு கார் வச்சிருக்காரு ஒரு யூனிட்.
ஆமா, சாதாரண இப்ப என்னன்னா, முதல்வர் வந்து ஸ்பெயின் போறாரு, ஸ்பெயின் போயிட்டு வர்றாரு. முதல்வர் ஸ்பெயினுக்கு போறது சாதாரண விஷயம். அவர் எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காரு, அந்த ஹோட்டல்ல ஒரு நாள் வாடகை எவ்வளவு, எத்தனை ரூம் போட்டிருக்காங்கன்னு ஒரு அதிகாரி சொல்றான். எங்க கூட இருந்த அதிகாரியோ இல்ல செக்ரட்டரியேட்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்க அதிகாரிகள் மட்டும்தான் இதெல்லாம் பேச முடியும், சொல்ல முடியும். ஏன்னா ஸ்பெயின் போறாரு, இந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காருன்னு எல்லாத்துக்கும் கூட தெரிஞ்சிருக்கலாம்.
தெரியும்
ஆனா இதுக்கு எவ்வளவு செலவு, எத்தனை நாள் செலவு பண்றாங்க, எத்தனை பேர் தங்கியிருக்காங்க, ஒரு ரூம்ல எத்தனை எத்தனை பேர்னு அவர் விலாவரியா சொல்றாங்க.
சொல்ற எல்லாம் இந்த அதிகாரிகள் பண்ற வேலை தான் இவ்வளவு. அதிகாரிகள் வந்து தனக்கு வேண்டாதவரை மாட்டி விடணும், இன்னொன்னு வந்து தான் வந்து அந்த பதவிக்கு வரணும், அவரை வீழ்த்திட்டு நான் வரணும் அப்படிங்கிறதுக்கு இவரை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. இவரும் இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு ஆமா அதுதான்
பயன்படுத்திக்கிட்டார். இப்படிதான் இப்படி நடந்த ஒரு விஷயங்கள்ல இப்ப இன்னைக்கு திமுகல உள்ள சிலர் என்ன நடக்குதுங்கிறத, அதாவது அறிவாலயத்துல இன்னைக்கு என்ன முதல்வர் பார்த்தாரு, முதல்வருடைய மகன் உதயநிதி யாரை பார்த்தார், அடுத்த நிமிஷம் சொல்றாங்க. வீட்டுல இன்னைக்கு யாரை பார்த்தாங்க, வீட்டுல யார் யாரை அவர் பார்த்தாரு, சந்திச்சாரு, என்ன நடக்குது, இது இதெல்லாம் யார் சொல்லியிருப்பா? திமுக பிரமுகர்களே. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு சீனியர் மந்திரியே ரொம்ப தொடர்புல சாதாரணமா சொல்லிட்டு இருந்திருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
ஆமா, என்ன காரணம், அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, அவர் தனக்கு காம்படிட்டர், அதாவது போட்டியாளராக இருக்கிற நபர் வந்து அவங்க ஃபேமிலியில ரொம்ப நெருக்கமா இருக்காரு, அவரை வந்து இந்த வீட்டில் உள்ள சில விஷயங்களை நம்ம வெளியே சொன்னாதான் கொஞ்சம் அவங்க வீக்கானாதான் நம்ம வளர முடியும்னு அப்படின்னு நினைக்கிறார் நினைக்கிறேன்னு நினைக்கிறாங்க.
நம்ம வளர முடியும், நல்ல நேம் கிடைக்கும் அப்படிங்கிற.
எப்படி ஒன்றும் இல்லை, தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ரெண்டு மந்திரிகள் ஒரே மாவட்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் ஒருத்தர் தாண்டி ஒருத்தர் சொல்றது, இன்னொருத்தர் அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஏ அதுக்கு ஒரு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிமுக source பெரிய லெவலில் செந்தில் பாலாஜிக்கு அவருக்கு எதிரான அவர் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு உள்ள பொறாமையில் உள்ள ஆட்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க. பட் ஒரு ஸ்டேஜ் திமுக உள்ள சிலரே வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியில் உள்ள விஷயங்கள் நடக்காத விஷயம் ஒரு ஒரு அதாவது ஒரு பத்து ரூபாங்கிறத நூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபாங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பெரிய லெவலில் சொல்லி அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை அவமானப்படுத்தணும், இது ரொம்ப தவறாக நடந்துக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை கட்டை அமைச்சிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்போ அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புது புது வழக்குகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வழக்குல இன்னும் ஒரு வருஷம் கூட ஒரு வருஷம் கூட அவர் வந்து ஜெயிலில் இருக்கார், இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல.
ஜெயில இருக்கார்.
இதெல்லாம் ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி ஒரு கட்டமைச்சதுனால தான் இன்னைக்கு அவருக்கு இவ்வளவு பெரிய சங்கடம்.
சரி, இப்ப வந்து அறிவாலய வட்டாரத்துல இருந்து தகவல் வருதுங்கிறீங்க.
ஆமா,
இப்போ அறிவாலயத்தை கொஞ்சம் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கு.
நூறு சதவீதம். ஏன்னா முதல்வர் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த உட்குத்து விஷயங்கள்ல ரொம்ப வருத்தமாக இருக்காரு. காரணம் என்னன்னா, மூன்றரை நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற வேண்டிய திமுக பல இடங்கள்ல சில ஆயிரம் வாக்குகள் ஆமா ஆமா அப்படிதான் இருக்குது, வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
வாக்குகள்ல தான்
இது முதல்வருக்கு ஒரு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் எப்படா முடிவுகள் வரட்டும் அப்புறம் முடிவெடுக்கலாம் அப்படின்னு அவர் காத்துக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில தான் இப்போ savukku shankar விஷயம் வந்து பெருசா பூதாகரமாயிருச்சு.
நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டோம், சில அமைச்சர்கள் சீனியர்களுக்கெல்லாம் கல்தா கொடுக்க போறாருன்னு.
நூறு சதவீதம் அதே
இதுவும் வந்து மாற்றுறதை பார்த்தா பாதி பேர் அமைச்சரவையில காலியாவாங்க போல தெரியுது.
இல்ல, கிட்டத்தட்ட ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா சீனியர் அமைச்சர் சாதாரணமா இருக்கிற ஒரு நாலு நாலுல இருந்து அஞ்சு அமைச்சர்கள் வந்து அவரோட தொடர்புல ரெகுலரா இருந்திருக்காங்க, ரெகுலரா இருந்திருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க இருந்திருக்காங்க. திமுக தகவல், அறிவாலய தகவல், அமைச்சரவை தகவல் எல்லாத்தையும் இவங்க தான் லீக் பண்ணிருக்காங்க.
அவங்க தான் லீட் பண்ணியிருக்கிறாங்க. தாராளமா சாதாரணமா சொல்லியிருக்கிறாங்க.
அது மாதிரி அதிகாரிகள் பட்டியல் எதுவும் கிடைச்சிருக்கா?
அதிகாரிகள் பட்டியல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது அதிகாரிகள் பட்டியல் தான். அதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சீஃப் செக்ரட்டரி, அதாவது செக்ரட்டரியேட்ல உள்ள அண்டர் செக்ரட்டரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கீழ்நிலையில உள்ள அதிகாரிகள் ரெகுலரா சிஎம் வராரு, சிஎம் செக்ரட்டரியேட்டுக்கு வராரு, அந்த அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா. அதான் மாச சம்பளம் வாங்கி வேலை செஞ்சிருக்காங்க.
அது இன்னும் ஒரு பெரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்து ஆண்டு காலமா அதிமுக இருக்குது.
அதிமுகவில் இருந்த அதிகாரிகள் எல்லாமே இன்னைக்கு savukku சங்கருக்கு ரொம்ப நட்பு நண்பர்களாயிட்டாங்க.
ஆ.
திமுக கவர்மெண்ட் மாறி மூணு வருஷம் ஆனாலும் அவங்க ஏற்கனவே அதிமுக பலனடைஞ்சவங்க.
ம்.
அதாவது எடப்பாடி காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ அவங்க வந்து ஏற்கனவே பவராக இருந்தவங்க. அது அவங்க கீழே உள்ள அலுவலர்கள்லாம் அவங்களுக்கு வேண்டியவங்களாம் இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு நடக்க போகுதுன்னா அவங்களுக்கு கிடைச்சிரும். அவங்க இமீடியட்டாக savukku சங்கருக்கு தகவலாக சொல்லிடுவாங்க.
தகவல் பாஸ் பண்ணிருப்பாங்க.
ஸோ அதிகாரிகள் இப்போ இப்போ சொல்கிறாங்க, ஒரு டிஜிபியே ரொம்ப க்ளோஸாக இருந்தார் சவுக்குட்ட அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
இப்படி மிகப்பெரிய பட்டியல் வந்து முதல்வருக்கு கிடைச்சிருக்கு. என்னடா இது இப்படி ஒரு சூழ்நிலை?
அதான் காவல்துறையிலையும் கற்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு.
நூறு சதவீதம் ஏற்பாடுகள் இருக்கு.
ஆ.
ஐஏஎஸ் இதே மாதிரி அவர் இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள்ல அதிமுக அதிமுக சொல்லவே வேணாம்.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட savukku வந்து அவருடைய அவங்களுடைய ஏஜென்ட்டாகவே இருந்திருக்கிறாரு.
இருந்திருக்கு.
ஏன்னா அவர் மாநாடு போய் கலந்துருக்கிறாரு, சாதாரணமாக போய் அவங்கள போய் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சாதாரணமாக பார்த்து பேசியிருக்கிறார். அதனால அவங்க ஒன்றும் அவங்க அவங்க விசுவாசமாக இருக்கிறது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆச்சரியம் இல்லை.
திமுக இருந்தது தான் மிகப்பெரிய ஒரு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு முதல்வருக்கு. முதல்வர் ஸ்டாலின் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தான் பலருடைய பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு.
சரி, இவ்வளவு இருக்குது. இந்த பெண் போலீசாரை பத்தி ரொம்ப அவமரியாதையா பேசியிருக்காரு.
இல்ல
நம்ம மகளிர் ஆணையங்கள்லாம் தமிழ்நாட்டிலயும் இருக்கு, மத்தியிலையும் இருக்கு. சாதாரண எங்க மகளிர் அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கன்னு திமுகவுக்கு எதிராக கோஷம் போடுறதுக்கு வருவாங்க.
இல்ல அரசு இல்ல அரசு
இந்த பெண் போலீசாருக்கு எது ஒண்ணுன்னா இவங்க வரமாட்டாங்களா?
இல்ல அரசுல வேலை பார்க்கும் பெண்களுக்கு ஒரு அமைப்பே இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இந்த பாலியல் தொடர்பான விஷயங்களை சாகாவா என்ன சொல்றாங்க, விசாகா விசாக அமைப்பு இருக்கு.
ஆமா ஆமா. விசாகா விசாகா அமைப்பு.
அந்த விசாக அமைப்புல கூட இது யாரும் பெருசா கம்ப்ளைண்ட் பண்ணலையே.
ம்.
நீங்க அவர் ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்றாரு, ஒரு வேளை அலுவலகத்துல நடந்தா தான் விசாக அமைப்புல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு இருக்கோ என்னமோ தெரியல.
ம்.
வெளியில இருந்துக்கிட்டு அவர் ரொம்ப ஒரு த தரக்குறைவா அந்த வீடியோ ஆடியோ நீங்க வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஐஜி அவர் தொடர்புடைய விஷயங்கள்லாம் நீங்க யாருமே காது காது கூட கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு ஒரு விமர்சனங்கள் எல்லாமே யூடியூபுக்கு போய் இவர் பண்ண ஒரு சில சங்கடத்துல எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு.
ம். கேட்க முடியாது. இப்ப நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? யூடியூப்பை கட்டுப்படுத்துறதுக்கு இதுதான் எனக்கு சரியான நேரம்.
இல்ல உண்மைதானே. நீங்க ஓரளவு கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில ஒரு ஒருத்தர் விமர்சனம் பண்ணலாம்.
ஆமா.
ஒரு அவங்களுடைய அந்தரங்கத்தையும் அவங்களுடைய பர்சனல் விஷயங்களையும் பேசக்கூடியதுக்கு தகுதி நம்மளுக்கு என்ன இருக்குது?
ஆ. ம்.
அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவர் சொல்றது, நீதிபதி சொல்றது மிகப்பெரிய சரியான விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
கூடாது.
பார்ப்போம் முதல்வர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு. அடுத்து என்ன, கண்டிப்பா பார்த்தீங்கன்னா சென்னை போலீஸ் தான் இப்போ வந்து குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இந்த இப்போ கோயம்புத்தூர் போலீஸ் இருக்கு.
ம்.
அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் இருக்கு, நிறைய வந்து எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க.
அவங்க கூட ஒரு நாள் காவல் கஸ்டடியில் எடுத்திருக்காங்க, எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
கடுமையா கண்டிப்பா அதுல வந்து இவ்வளோ சீக்கிரமா ரொம்ப சீக்கிரமாலாம் வர முடியாது.
வர முடியாது.
இதுதான் அது ஒரு சூழ்நிலையா இருக்கு. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கம்.